VITHIYE MATHIYAGUM YouTube அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் 26-4-2025 சனிக்கிழமை, ரேவதி நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கவனம் தேவை. செலவு செய்யும் விஷயத்தில் கவனம் தேவை. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். சுப செலவு ஆகும். இன்றைய தினம் சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிக்கும் விஷயம் சிறப்பாக நல்லபடியாக உங்களுக்கு நடக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். எதிர்பார்த்ததை விட லாபம் வரும் நாள். நீங்கள் எதிர்பார்த்தது வெள்ளிக்காசுகள், கையில் கிடைத்ததோ தங்க காசுகள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கூடுதல் உழைப்பு, கூடுதல் முயற்சி தேவை. சாதாரணமாக இருந்தால், எப்போதும் போல் இருந்தால் வரவேண்டிய லாபம் வருவது சந்தேகமாகிவிடும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் ஸ்தானத்தில் வெற்றி. நீங்கள் இன்று எந்த வேலையை செய்தாலும் அந்த வேலையை வெற்றிகரமாக முடிப்பீர்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றியை காண, நீங்கள் நினைத்ததை பெற கூடுதல் உழைப்பு கண்டிப்பாய் தேவை.
மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்டமான நாள் இந்த நாள். உங்களுக்கு இடையூறு, தடை இன்று எதுவும் இருக்காது. சொல்ல போனால் உங்களை உயர்த்துவதற்கு சில கரங்கள் வரும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யார் கண்ணில் நீங்கள் பட்டால் உங்களுக்கு நல்லது கிடைக்குமோ அவரை இன்று உங்களால் பார்க்க முடியவில்லை. இது இன்றைய நிலை உங்களுக்கு. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்தடுத்து சோதனைகள் வருவதாக காட்டுகிறது, தொல்லைகள் வருவதாக காட்டுகிறது. சற்று தயாராக இருக்க வேண்டும் நீங்கள். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். எதை தொடங்கினாலும் அதனால் உங்களுக்கு நன்மை இன்று ஏற்படும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நட்பினை பாதுகாக்க வேண்டும். பேச்சில் சற்று கவனம் வேண்டும். ஏனென்றால் உறவில் ஒரு சிறு விரிசல் இன்று ஏற்பட வாய்ப்பு உண்டு. அதை தவிர்த்திடல் வேண்டும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உறவுகளால் உங்களுக்கும் உங்களால் உறவுகளுக்கும் நன்மைகள் நடக்கும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீண் பிரச்சனைகள் உங்களை இழுக்க இன்று காத்திருக்கிறது. இடம் கொடுக்காதீர்கள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு போட்டி போட்டு அந்த போட்டியில் வெற்றி பெறும் வாய்ப்பு இன்று பிரகாசம். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நன்மை, உங்களுக்கு கிடைக்க வேண்டிய விருது வேறொருவருக்கு கைமாறுவதாக காட்டுகிறது. கவனம்.
மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் புகழ் ஓங்கும் நாள். செயற்கரிய ஒரு செயலை செய்து உங்கள் புகழை நீங்கள் இன்று உயர்த்தி கொள்வீர்கள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். விரும்பியது கிடைக்கும் நாள். வீடு, ஆபரணம், வாகனம் போன்ற விஷயங்களில் நல்ல சாதகமான பலன்கள் வரும் நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதுவுமே தாமதமாகத்தான் இன்று கிடைக்கும். எனவே உணர்ச்சி வசப்படக்கூடாது இன்று. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் முயற்சி வெற்றியை கொடுக்கும் நல்ல நாள். இன்று நீங்கள் எதை செய்தாலும் அதில் வெற்றி உண்டு. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையில்லா விஷயத்தில் இன்று உங்களுடைய உழைப்பு முயற்சி இருப்பதாக காட்டுகிறது. கவனம் வேண்டும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய உங்கள் பேச்சு வெற்றி பெற துடிக்கும் அடுத்தவர்களுக்கு ஒரு பாடமாக அமையும். உங்களுக்கும் வெற்றி உண்டு. நல்ல நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் ஒரு இடத்தில் ஒரு விஷயத்தை மிகைப்படுத்தி சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயம் உங்களுக்கு ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உயர்வு உண்டு. நிச்சயமாய் இன்று உங்களுக்கு ஒரு உயர்வு உண்டு. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கூடுதல் சுமையுடன் நடக்க வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. பொறுப்புகள் இன்று உங்களுக்கு கூடும். அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.